நீதி கேட்கும் மகாலட்சுமிக்கு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவரிடம் இரண்டாயிரத்தி மூன்றில் திருமணம் நடைபெற்றது. இருவரிடமும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக பிரிந்து வாழும் சூழ்நிலை ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறில் விவாகரத்தும் ஆகிறது. இவர்களின் பிள்ளைகள் இரண்டு பேரும் தனித்தனியாக வளர்க்கப்பட்டு வந்தனர். கார்த்திகேயன் பெங்களூரில் பணிபுரிந்து வந்த மகாலட்சுமியிடம் ஆசை வார்த்தைகள் பேசி நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று கூறி பெங்களூரில் ஒரு கோயிலில் வைத்து தாலி கட்டி மீண்டும் சேர்ந்து வாழ்ந்து வந்தனர். பெங்களூரில் வசித்து வந்த வீட்டிலிருந்து யாருக்கும் தெரியாமல் பத்து லட்சம் மதிப்புள்ள நகைகளை திருடி வந்ததாகவும் மகாலட்சுமி தரப்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கார்த்திகேயன் ஷாலி என்ற பெண்மணியை ஏவிவிட்டு மகாலட்சுமி வீட்டுக்கு சென்று ரவுடித்தனம் செய்யவும் ஆட்படுத்தியுள்ளார். பெங்களூரில் இருந்து எடுத்து வந்த பணத்தையும் அவரிடம் வளரும் ஒரு மகனையும் ஆசையாக பார்ப்பதற்கு வந்த மகாலட்சுமியை கொலை வெறி தாக்குதல் நடத்தி அவரை வீதியில் பல பேர் பார்க்கும் முன் மானபங்கம் படுத்தி அவமானப்படுத்தியுள்ளார். இதற்கான நியாயத்தை கேட்டு சென்னை காவல்துறை தலைமையகம் டிஜிபி அலுவலகத்தில் புகார் தெரிவித்துள்ளார்.
என் பேர் மகாலட்சுமி. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பெங்களூர். என்னை என்னை வந்து திண்டுக்கல்ல டி கார்த்திகேயன்றவருக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி மூணுல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பிரச்சனையில ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டோம். அவர் என் மேல டிவோர்ஸ் கேஸ் கொடுக்குறாரு. ஆஹ் ஒரு மூணு வருஷம் கழிச்சு எங்களுக்குள்ள ஒரு டிவோர்ஸ் ஆகுது. ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க டிவோர்ஸ் ஆகுறோம். லீகலா எங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்ட் ஆகி நாங்க வந்து டிவோர்ஸ் ஆகுறோம். கோர்ட் ஆர்டர் பிரகா ஆர்டர் பிரகாரம் ஒரு குழந்தை, அவர் பெரிய பையன் அவர்கிட்டயும் சின்ன பையன் என்கிட்டயும், எங்க அப்பா என் கல்யாணத்துக்காக கொடுக்கப்பட்ட நகையும் பணமும் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தாங்க. குழந்தையோட ஒரு வெல் அவங்க நல்லா இருக்கணும், ஃபியூச்சர்ல நல்ல ஒரு இது கிடைக்கணும்னு சொல்லி அவங்களுக்காக நாங்க மறுக்க ரீகன்சிலேட் ஆனோம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சோம். எங்களை என்னை வந்து பக்கத்துல எங்க வீட்டுக்கு பக்கத்துல பெங்களூர்லயே ஒரு பக்கத்துல ஒரு கோ கோயில்ல எங்களுக்குள்ள ஒரு சிம்பிளா ஒரு கல்யாணம் முடிஞ்சிச்சு. அப்புறம் திடீர்னு என்ன கேக்குறாரு, நான் கொடுத்த நகையை கொடு, ஆஹ் நான் கொடுத்த பணத்தை எல்லாம் எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு. இல்ல இதெல்லாம் வந்துட்டு இப்போ இல்ல என்கிட்ட அப்படின்னு சொன்னா, தினம் என்னை அடிக்க, துன்புறுத்த, உன்னை கொல்ல போறேன், தூங்கையில உன் மேல இது பெட்ரோலை ஊத்தி நான் உன்னை கொன்றுவேன், என் நகையும் பணமும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தினம் தினம் என்னை ரொம்ப துன்புறுத்தினாரு. ஒரு காலகட்டத்துல இந்த குழந்தைங்களுக்காக பொறுத்து போலாம் போலான்னு சொல்லி இவ்வளவு நாளும் ஓட்டியாச்சு. என்னதான சின்ன சின்ன நகை, ஒரு பத்து லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகைங்க, என்னோட பொருள் எல்லாம் காணாம போயிடுச்சு. திண்டுக்கல் போயிட்டாரு. போனவரை போன் பண்ணி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா இன்னும் இன்னைக்கு வரைக்கும் வரல. மாசம் ரெண்டாயி இன்னும் வரல அவர் என்னை பார்க்க. என் குழந்தை நானும் என் சின்ன பையனும் இங்க அனாதையா நிக்கிறோம். எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா இங்க வந்து இவருக்கு நிறைய செல்வாக்கு இருக்குது. இப்போ திடீர்னு என்னோட தம்பி கார்த்திக்கோட கார்த்திக் செல்வராஜோட வைஃப் ஷாலி கூட சேர்ந்துக்கிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கிட்ட வந்து வீட்டை கதவை உடைக்க, ஆஹ் வீட்டை காலிங் பெல்ல உடைக்க, வீட்டு மேல எல்லாத்தையும் தூக்கி போட, கதவு மேல அக்கம் பக்கத்துல எல்லாம் ரொம்ப பேசி என்னை ரொம்ப கெட்ட வார்த்தையில ரொம்ப மோசமா பேசிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போறாங்க என்னையும் என் தங்கச்சியும். எனக்கு பயமா இருக்கு இந்த ஊர்ல வாழ்றதுக்கு. எங்களுக்கு ரொம்ப மன உ- உளைச்சலுக்கு ரொம்ப நாங்க ஆளாயிருக்கோம். எங்களுக்கு சத்தியமா எங்களால முடியல. இதை தாங்க முடியாம நேத்து என் தங்கச்சி சூசைட் அட்டம் பண்ணிருச்சு. அதை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் இப்ப இருக்குது. என்னையும் கொன்றுவாங்க, கண்டிப்பா கொல்லுவாங்க, எனக்கு தெரியும். இப்படி என்னை வந்து டார்ச்சர் பண்ணி பண்ணி. அதுக்காக தான் இப்ப வந்துட்டு நான் வந்து டிஜிபி ஆஃபீஸ்ல வந்துட்டு அவர்கிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்கேன். அவர் வந்துட்டு இந்த புகாரை வந்து எடுத்து நடத்துறேன், அவங்க கொடுத்த கேஸ் என்னன்னு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லி சொல்றாங்க. என்னோட பொருட்கள், என்னோட நகை எல்லாமே மீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. எனக்கு வந்து பாதுகாப்பு தரேன்னு சொல்லிட்டு ஆஹ் இங்க சென்னையில ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெஃபர் பண்ணிருக்காங்க.